உங்கள் தலைமுடி Salt Pepper ra இருக்கா? இந்த எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள். எல்லா முடியும் பெப்பர் தான். பார்க்கலாம். கரிசலாங்கண்ணி ஒரு கட்டு எடுத்து சுத்தம் பண்ணி கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம ஜாரில் போட்டு நல்லா சட்னி மாதிரி அரைச்சிக்கோணும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதையும் வந்து நம்ம ஒரு வடிகட்டியில் ஊற்றி நம்ம சாரெல்லாம் புழிஞ்சு எடுக்கணும். நல்லா இறுக்கமாக புழிஞ்சிங்கன்னா அதுலேருந்து கெட்டியான சாறுகள்லாம் வரும். இது அரை டம்ளர் தண்ணி அரைச்சதுக்கு ஊற்றுனதோட போதும், ரெண்டாவது ஊற்ற வேண்டாம். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக கருப்பாக இருக்குது. நம்ம இப்போ ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். அளவுக்கு ஒரு டம்ளர் சாறுனா 2 டம்ளர் எண்ணெய் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். பாருங்கள், ஊற்றி விட்டு சிம்மிலேயே வச்சு நீங்கள் நல்லா கிளறி விட்டே இருந்தீங்கன்னா நல்லா கொதிக்கும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இந்த எண்ணெய் கொதிக்கிறது நின்னா எண்ணெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு அரை மணி நேரம் கொதிச்சா போதுங்க, எண்ணெய் ரெடி ஆயிரு. இது தொடர்ந்து ஒரு 6 மாதம் நீங்கள் தேய்ங்க, நிறமுடியெல்லாம் கருப்பாக கலர் மாறிடு. கண்ணுக்கு நல்லது. நிறைய இந்த சத்துக்கள் இருக்குது இந்த கரிசலாங்கண்ணியில். ஜாஸ்தி கிடைக்காது, கீரைக்காரமாட்ட சொல்லி வச்சிங்கன்னா கிடைக்கும். எண்ணெய் நல்லா கொதிக்கிறதுனால ஒரு மாதமெல்லாம் தாங்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.